Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
நமது சங்கத்தினுடைய நிர்வாகக் குழு அங்கத்தினரும் நிர்வாகியுமான தலைமை ஒருங்கிணைப்பாளருமான திருமதி பிரேமா அவர்கள் உங்களிடையே உரையாற்ற வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய விழாவிலே, அதாவது தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர் பேரமை பேரமைப்பை அருமையான முறையில் நடத்தி கொண்டிருக்கின்ற உயர்திரு எஸ் வி ஸ்ரீ ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும், வரவேற்புரை வழங்கிய பாலபூபதிராஜன் அவர்களுக்கும், மற்றும் இங்கு பேசி அமர்ந்துள்ள திரு தனக்கோடி ஐயா அவர்களுக்கும், நெல்லை சுந்தரையா அவர்களுக்கும், மாணிக்கம் அவர்களுக்கும், திரு மாணிக்கம் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றும் இன்னும் பேச இருக்கின்ற ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். எல்லாம் சிவமயம். வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்லவை நல்ல நல்ல அடியாவர்க்கு மிகவே. நவகிரக கோள்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் என்னுள்ளே வந்து இறங்கட்டும் என வேண்டி எனது உரையை தொடங்குகிறேன். நான் படித்த கேட்ட கருத்துக்களை நான் பேச இருப்பது மூன்றாம் பாவகத்தினுடைய ரகசியங்கள். மிக தெளிவாக சுருக்கமாக பேச விரும்புகிறேன். இந்த மூன்றாம் இடம், இப்போ பேசி முடித்தவர்கள் எல்லாமே சொன்னாங்க, மூன்றாம் இடத்தை மிகவும் துல்லியமாக கணியுங்கள், மிக முக்கியமான இடம் என்று சொன்னார்கள். உண்மைதான். இந்த மூணாம் இடத்தை வந்து மறைவு ஸ்தானம்னு சொல்கிறோம், உப ஆயுள் ஸ்தானம், உப ஜெய ஜெயஸ்தானம் அப்படின்லாம் சொல்கிறோம். இது வந்து தைரியம், வீரியம், விடாமுயற்சி, அண்டை அயலார்களை பற்றி சொல்லக்கூடியது, தகவல் துறையை பற்றி சொல்லக்கூடியது, கம்யூனிகேஷன், இப்படி நிறைய சொல்லலாம். ஆனால் இந்த மூன்றாம் இடம் வந்து மிக முக்கிய இடம் வகிக்கிறது எதுலன்னா திருமண பொருத்தத்தில்.
திருமண பொருத்தம் வந்து ஆண்களுக்கு மிக முக்கியமான இடம். பெண்களுக்கு வந்து திருமணம் ஆகணும்னா, விரைவாக திருமணம் ஆகணும்னா மூன்றாம் இடத்தை பார்க்குறோம். அதுவே ஆண்களுக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா மூன்றாம் இடத்தை பார்த்தால் ஆண்களுடைய அவங்களுடைய ஆண்மைத்தன்மை, மலட்டுத்தன்மை பற்றி தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா, இந்த மூன்றாம் இடத்துல வந்து சனி, கேது, புதன் இது வந்து அலிகிரகங்கள். இந்த அலிகிரகங்கள் மூன்றாம் இடத்துல அமர்ந்ததுனாலே பிரச்சனை. அதுவும் அந்த இடத்த அதிபதி ஒரு அலிகிரகத்தின் சாரம் வாங்கி இந்த சாரம் கொடுத்த சாரநாதனும் அலிகிரகத்தில் போய் உட்கார்ந்துட்டாருன்னா அங்கே பிரச்சனை. கண்டிப்பாக ஆண்மைத்தன்மை இல்லை, மலட்டுத்தன்மை உண்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ரிஷப லக்கணம், மூன்றாம் அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து தனுசுல, சாரி சூரியன், ரிஷப லக்கணம் இல்லை இல்லை ரிஷப லக்கணம் சொன்னேன், ரிஷப லக்கணம் ஆ மூணாம் அதிபதி சந்திரன், ரிஷப லக்கணம் மூணாம் அதிபதி சந்திரன். அந்த சந்திரன் வந்து தனுசுல கேது நட்சத்திரத்தில், மூலத்தில் கேது நட்சத்திரத்தில் அமர்ந்து அந்த கேது போய் மறுபடியும் சந்திரன் இருக்கக்கூடிய கட கடகராசியில் அமர்ந்துட்டாருன்னா கண்டிப்பாக அந்த ஆண்மகனுக்கு மலட்டுத்தன்மை உண்டுன்னு புரிஞ்சுக்கணும். இதை வந்து எல்லா பெற்றோர்களுக்கும் ஜோதிடர்களுடைய கடமை. முக்கியமாக வந்து இதை எடு பார்த்து பலன் சொல்லணும். இல்லைன்னா இந்த திருமணம் கண்டிப்பாக விவாகரத்தில் முடியும். இது மிக முக்கியம். இது வந்து இப்போ பேசின ஐயா தனக்கோடி ஐயாவாகட்டும், அதுக்கு முன்னாடி பேசின நெல்லை சுந்தர் ஐயா, இதையெல்லாம் வந்து வலியுறுத்தி சொன்னாங்க. அதே தான் நான் இப்போ மீண்டும் சொல்கிறேன். இந்த மூன்றாம் இடத்தை மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு இடம். இப்போ மூணாம் இடம் வந்து எல்லா ப நமக்கு பன்னெண்டு பாவம் இருக்குது. லக்னம் ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் இந்த மூன்றாம் இடம். மற்ற பாவங்கள் எல்லாமே நமக்கு உதவி செய்யலைன்னா கூட இந்த மூன்றாம் இடம் நமக்கு உதவி செய்யும். எப்பன்னா இது ஒரு உபஜயஸ்தானம். மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த நான்கு இடங்களுடைய அதிபதிகளும் மாறி மாறி உட்கார்ந்தால், ஒன்றுக்கொன்று மாறி மாறி இருந்தால், மூணுக்குரியவர் ஆறுலேயோ, ஆறு ஆறுக்குரியவர் பத்துலேயோ, பத்துக்குரியவர் பதினொன்றுலையோ, பதினொன்றுக்குரியவர் மூன்றுலையோ இப்படி மாறி மாறி உட்கார்ந்துருந்தாலும் மிக அருமையான வாய்ப்புகள் எப்போ கிடைக்கும்னா முப்பத்தைந்து வயதிற்கு மேலே கிடைக்கும். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து திருமணமே ஆகலை, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, இன்னும் திருமணம் ஆகலைன்னு வருவாங்க. நான் நிறைய வியாபாரம் பண்ணினேன், ஃபெயிலியராக தான் போயிட்டுருக்கு, இன்னும் நான் என்ன வியாபாரம் பண்ணினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு குழந்தையே இல்லை, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, நாற்பது வயசு பக்கம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்குமா இருக்காதா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் இடம் வந்து மூன்றாம் இடம்தான். இந்த மூன்றாம் இடத்தை வந்து ஆராய்ஞ்சி பார்த்தோம்னா உபஜயஸ்தானம் நமக்கு வெற்றியை கொடுக்கும். பின்னாடி நாற்பது வயதிற்கு மேலே அருமையான ஒரு அந்த தசா புத்தி காலங்களில் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நமக்கு படித்து அறிஞ்ச ஜா ஜோதிட சாஸ்திர விதி. இந்த மூணாம் பாவம் வந்து உப ஆயுள் ஸ்தானம்னு சொல்கிறோம். எட்டுக்கு எட்டு மூணாம் இடம், எட்டாம் இடம்ங்கிறது ஆயுள் குறிக்கக்கூடிய இடம். இந்த எட்டாம் இடம் இது சரியில்லைன்னா மூணாம் இடத்தை பார்க்குறோம். இந்த மூணாம் இடம் நல்ல நிலைமையில் இருந்ததுன்னா அந்த ஜாதகனுக்கு வந்து ஒரு மத்தியம ஆயுளுக்கு மீறிய ஒரு பலன் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இதே மூணாம் இடம் வந்து எட்டாம் இடம் இயற்கையாக மரணத்தை குறிக்கக்கூடியது. இந்த மூணாம் இடம்ங்கிறது சுய முயற்சியால் மரணம், அதாவது தற்கொலை எண்ணத்தை தூண்டி மரணத்தை கொடுக்கக்கூடியதுன்றது ஒரு கருத்தும் இருக்குது. அதனால் வந்து மூணாம் இடம் வலுத்திருந்தால் ஒரு ஆண் மகனுக்கு, ஆண் மகன் இல்லை, பொதுவாகவே மூணாம் இடம் வலுத்திருந்தால் எல்லாருக்கும் ஒரு நீண்ட ஆயுள் ஸ்தானம் இருக்குன்றது சொல்கிறாங்க. இந்த மூணாம் இடம் வலுக்குது அப்படின்னா மூணாம் இடத்து அதிபதி மூணுலேயே இருக்கணும். மூணாம் இடத்த அதிபதி லக்னத்தில் இருக்கலாம். மூணாம் இடத்தை அஞ்சு ஒன்பது கிரகங்கள் பார்க்கலாம். அஞ்சு என்பது பெயர், ஒன்பது அப்படிங்கிறது புகழ். இந்த அஞ்சு ஒன்பதுக்குரிய பதினொன்றும் சொல்லி எடுத்துக்கலாம், லாபஸ்தான அதிபதி. இந்த மூணும் பார்த்தாங்கன்னா அந்த மூணாம் இடம் வந்து வலுப்பெறும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திர விதி. இந்த அஞ்சு ஒன்பதுக்குரியவங்களுக்கு என்ன பண்ணலான்னா பேரை மாற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அஞ்சு ஒன்பதுக்குரியவர்கள் மூன்றாம் இடத்தை பார்த்தா ஒரு பே ஒரு பேரை வந்து அடைமொழி கொடுத்து நந்தினி என்கிற கோ கோமதி ஏதாவது அப்படி அடைமொழி கொடுக்கலாம். இல்லையா நந்தினி அப்படிங்கிறத டபுள் ஐ லாஸ்ட்டில் கொடுத்து கொண்டு வரலாம். அதாவது ஏதாவது ஒரு சிறு மாற்றத்தை கொடுத்தா அவங்களுக்கு வந்து பெயர் நல்லாயிருக்கும். மூன்றாம் இடம்ங்கிறது மாற்றம், சுய முயற்சியால் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் கொடுக்கும் பொழுது அவங்க முன்னேறுவாங்க. இதே வந்து அவங்க வந்து லக்னத்தில் வந்து மூன்றாம் அதிபதி உட்கார்ந்ததுன்னா அவங்க வந்து ஒரு மாற்றத்தை கொடுத்துக்கணும். ஒரு தொழில் செய்தாங்கன்னா அந்த தொழில் சரியில்லையா உடனே இன்னொரு தொழில் செய்யலாம். இடம் வாங்கினா இடத்த மாற்றலாம், வீடு வாங்கினா வீடை மாற்றலாம். மாற்றி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல உயர்வு கிடைக்கிதுன்னு சொல்லலாம். இரண்டாம் இடத்துல உட்கார்ந்தா வருமானத்துக்காக அவங்க வந்து குடும்பத்தை பிரிஞ்சு இருப்பாங்க. ஆனால் வருமானம் வரும், குடும்பத்தை பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். மூன்றாம் அதிபதி மூணுலேயே உட்கார்ந்தாருன்னா ரொம்ப புகழ் கீர்த்தி எல்லாம் கிடைக்கும், ஆபரண சேர்க்கை கிடைக்கும். மூன்றாம் இடம் வந்து மாமனாரை குறிக்கக்கூடியது. வரக்கூடிய மனைவி வந்து நல்ல சீரு பொருளோட வருவாளா, மாமனார் வந்து நல்ல வசதியாக இருக்கிறாரா, மா மாமனார்னால மருமகனுக்கு வந்து இது வருமானம் இருக்கா அப்படின்ற குறிக்கிறதையும் இந்த மூன்றாம் இடம்தான். இந்த நான்காம் இடம் வந்து அதே இந்த மூன்றாம் அதிபதி வந்து நான்காம் இடத்துல போய் உட்கார்ந்தாருன்னா என்ன ஆகும்னா அவங்க வந்து கல்விக்காக வெளியூர் போவாங்க. கல்வியில் ஒரு மாற்றம் வரும். அம்மாவை பிரிஞ்சு இருப்பாங்க. மாற்றாந்தாய் கூட வளர்க்கிட்ட ஒரே சூழ்நிலை வரலாம். அந்த மாதிரி ஒரு இடம். ஐந்தாம் இடத்தை எடுத்துட்டோம்னா குழந்தையால் ஒரு மாற்றம் கிடைக்கும். ஐந்தாம் தேதி மூன்றில் போய் உட்காந்துட்டான்னா குழந்தையால் ஒரு மாற்றம் கிடைக்கும். அந்த குழந்தை வந்து ஒரு கல்வியில் மாற்றமோ இல்லை குழந்தை பிறகு ஒரு பெற்றோர்களுக்கு ஒரு மாற்றமோ கிடைக்கும். ஆறாம் இடத்துல போய் உட்காந்தாருன்னா அது ஆறாம் இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு உத்தியோகம், உத்தியோகத்தில் மாற்றம், உத்தியோகம் செய்கிற இடத்துல மாற்றம், அந்த மாதிரி மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஏழாம் இடத்துல போய் உட்கார்ந்தாருன்னா திருமணம், காதல் திருமணம், சுய முயற்சியால் திருமணம், அந்த மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்பு. அதை நல்லா கவனமாக பார்க்கணும். அதே போல் எட்டாம் இடம் அப்படிங்கிறதும் வந்து அவங்க வந்து எட்டாம் இடத்துல போய் உட்காந்தாங்கன்னா இது என்ன சொல்லலாம்னா வழக்கு வம்பு இதில் தப்பிச்சு வந்துடுவாங்க. எட்டாம் இடத்துல வந்து வழக்கு நடக்கும், அதில் தப்பிச்சு வருவாங்க. இஎன்டி பிரச்சனை வரும் அவங்களுக்கு எட்டாம் இடத்துல போய் உட்காந்துருந்தா. பொதுவாகவே மூணாம் இடம் கெட்டாவே அவங்களுக்கு காது மூக்கு தொண்டை பிரச்சனை வரும். அப்போ எட்டாம் இடத்துல போய் உட்காரும்போது அவங்களுக்கு இஎன்டி பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது தந்தையினுடைய இடம் வந்து மாறும். தந்தை இடம் மாறுவார். உயர்வி உயர்கல்விக்காக இடம் மாறி போவாங்க. முக்கியமாக பெரிய பெரிய நகரங்களுக்கு போவாங்க. அங்கே போனாங்கன்னா இடத்த மாற்றினாங்கன்னா அவங்களுக்கு உயர்வு உண்டு. பத்தாம் இடம்ன்றதும் அப்படிதான், தொழிலை மாற்றுவாங்க. அந்த இடத்துல வந்து சகோதரன் சகோதரி வந்து உறவாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் மேன்மை கிடைக்கும். பதினொன்றாம் இடத்துல இருந்தாங்கன்னா அது வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஏன்னா பதினொன்றாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கும்பொழுது அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும். ஐம்பது வய வயதுக்கு மேலே பின் யோகம் இருக்கும். அதே பன்னெண்டில் இருந்தாருன்னா வெளிநாட்டு முயற்சி வந்து இருக்கும், அதிக பயணம் இருக்கும், விரயங்களை சந்தித்து அதுக்கப்புறம் ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதில் வந்து ஒரு தடவையாவது தற்கொலை எண்ணம் வரும். அதையெல்லாம் மீறி தாண்டி வந்தாங்கன்னா அந்த பன்னெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா இது வந்து அவங்களும் ஒரு பின்னலைக்கு இந்த உபஜயஸ்தானம் பலன் கொடுக்கும் பொழுது அவங்க பின்னலைக்கு நல்ல யோகத்தை கொடுப்பார்கள் அப்படின்றது சொல்லிக்கொண்டு என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய phone number double nine four two eight nine six one eight six. இன்னொரு முறை சொல்லட்டுங்களா? ஆ double nine four two eight nine six one eight six. வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. திரு ஸ்ரீராம் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பிரேமாவதி அம்மையார் வந்து இந்த மூன்றாம் பாவத்தை பற்றி நல்ல ஆழம் ஆழ்ந்த கருத்து கீழே இறங்கி ஆழ்ந்த கருத்துக்களை தெரிவித்தார். அம்மையார் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக நன்றி. அவங்க சங்கத்தில் நிர்வாகியாக இருக்கிறாங்க, தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார்கள்.
அருமையான பேச்சு. சகோதரிக்கு நன்றி. அவருக்கு சிறப்பு செய்யும் பொருட்டு பொள்ளாச்சியை சேர்ந்த தேன்மொழி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார் என்று கூறி பொண்ணு தேன்மொழி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.